வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் உயர்வு மாதம் ரூ ஏழாயிரம் ப்ளஸ் டிஏ உறுதி, அதற்கான பார்ட் டூ வீடியோ இது. பார்ட் ஒன் வீடி வீடியோ நேற்றே போஸ்ட் ஆயிருக்கும், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வீடியோவில் பார்த்துருப்போம் இபிஎஃப்ஓ பென்ஷன் உயர்வு மாதம் ஏழாயிரம் ப்ளஸ் டிஏ உறுதி, அதோட பார்ட் டூ வீடியோ தான் இது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் அமௌண்ட் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக டிஏவும் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆறு புள்ளி அஞ்சு மில்லியன் பீப்புளுக்கு வந்து நிவாரணமாக இது கிடைக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க அரசு, மத்திய அரசு தரப்புலேருந்து. இதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா எந்த திட்டத்தின் கீழே வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே ஓய்வூதியம் பெறுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறைவான ஓய்வூதியம் பெறவங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், இபிஎஸ் சலுகைகள் கொண்ட சார்பு குடும்பங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சலுகைகள் பெறாத குடும்பங்களுக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த வருமானம் கொண்ட வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்றவர்களுக்கும் இது கிடைக்கும், இந்த ரூ ஏழாயிரம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றும் நீண்ட காலமாக இபிஎஃப்ஓவில் பங்களித்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓய்வூதிய அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இபிஎஃப்ஓ தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு எப்படி ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த திட்டத்தின் கீழேயுமா இது இது போய் நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திட்டத்துக்கு கீழே தான் இந்த ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு எப்படி அப்ளை பண்ணணும், ஆல்ரெடி அப்ளை ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.